தமிழக ஆளுநருக்கு எதிரான வழக்கில் வாதங்கள் தொடங்கும் முன் விரிவாக ஆராய வேண்டிய பிரச்சினைகள் குறித்து பட்டியலிடுமாறு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆணையிட்டனர். பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம் உள்ளிட்ட சட்ட முன்வரைவுகளுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளிக்காமல் இருப்பதாக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த மனு மீதான விசாரணை நீதிபதிகள் ஜே பி பார்திவாலா, ஆர் மகாதேவன் அடங்கிய அமர்வு முன்பு நடைபெற்று வருகிறது. இன்றைய விசாரணையின் போது நீதிபதிகள் அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்பினர். தமிழக சட்டப்பேரவையில் சட்ட முன்வரைவை மீண்டும் நிறைவேற்றி அனுப்பினால் ஆளுநர் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டும்? சட்ட முன்வரைவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் ரவி மௌனமாக இருக்கலாமா? ஆளுநர் மௌனமாக இருப்பதை எவ்வாறு எடுத்துக் கொள்வது? தமிழக அரசு அனுப்பிய சட்ட முன்வரைவுகளுக்கு ஆளுநர் ஒப்புதல் தரவில்லை என்பது மாநில அரசுக்கு எவ்வாறு தெரியும் என அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தனர். மேலும் மனு மீதான வாதங்கள் தொடங்கும் முன் விரிவாக ஆராய வேண்டிய பிரச்சினைகள் குறித்து பட்டியலிட நீதிபதிகள் ஆணையிட்டனர்.